ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையும் இந்த காலை வேளையிலே ஏறெடுக்கிறேன். அடியனுக்கு மீண்டும் ஜீவனை கொடுத்து பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்தின் வாயிலாக அநேக விசுவாச பெருமக்களையும் பரிசுத்த சேனை அநேக விசுவாச பொறுப்பாளர் அனைவரையும் சந்திக்கும்படி தேவன் கொடுத்த நல்ல சிலாக்கியத்திற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை சற்று நேரம் நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் அடியனுக்கு உதவி செய்வாராக. இந்த அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மண்ணை மறைத்து மகிமையின் ராஜா நீர் வெளிப்படும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் தியானத்திற்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற வேத வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40வது வசனம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நல்ல ஒரு பகுதிதான், அதை நான் வாசிக்கிறேன். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது 3.5 ஆண்டு காலம் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டு வருகிற பொழுது ஒரு அற்புதமான ஒரு செயல். மண்ணான மனுஷன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன் மீண்டும் மண்ணுக்கு திரும்புவான் என்று சொல்லி அவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனும் ஒரு நாள் மரணத்தை சந்திக்க நேரிடும். அப்படித்தான் இந்த மார்த்தாள் மரியாள் என்ற இரண்டு சகோதரனுடைய ஒரே சகோதரனாய் இருக்கிறார். தாய் தகப்பனை இழந்து இயேசு கிறிஸ்து அண்டையிலே அவர் பாதத்திலே அமர்ந்து இயேசு கிறிஸ்துவோடு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு உத்தமமான ஒரு குடும்பம் மார்த்தாள் மரியாள் குடும்பம். ஒரு சகோதரன் வியாதிப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்லி அனுப்புறார், நீ அன்பாய் நேசித்த உன்னுடைய நண்பன் வியாதிப்பட்டுகிறான் என்று சொல்லி. அதை கேட்ட பொழுது கூட நம்முடைய ரட்சகர் அவர் பிதாவினுடைய சித்தத்தை எங்கு நிறைவேற்றிக் கொண்டிருந்தாரோ இருந்த இடத்திலே 2 நாள் இருந்து விடுகிறார். 4 நாள் கழித்து தன் சீஷரிடத்திலே சொல்லுகிறார், நம் சகோதரன் நித்திரை அடைந்திருக்கிறான், அவனை எழுப்புவோம் என்று சொல்லி. சீஷர்கள் மறுமொழியாக சொல்லுகிறார்கள், நித்திரை அடைந்தவன் எழுந்திருப்பான் சொல்லி, தூக்கத்திலிருந்து அவன் நித்திரை எழுந்திருப்பான் சொல்லி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு உண்மை நிலையை விளக்கி சொல்லுகிறார், நம் சகோதரன் மரித்து விட்டான், அவன் உயிரோடு எழுப்ப வேண்டும் என்று சொல்லி. அதற்காக அவர்கள் துரிதமாய் வருகிற போது பெத்தானியா என்கிற அந்த ஊர் எல்லைக்கு வருகிறார்கள். ஆனால் அங்கு நின்று அவர் மீண்டும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்ற செய்தி அறிந்து மார்த்தாள் ஓடோடி வந்து இயேசுவின் பாதத்திலே விழுந்து, இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு வார்த்தையை வைக்கிறார். ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருப்பீர் ஆனால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லி. இதே வார்த்தையை மார்த்தாள் ஓடி மரியாள் இடத்திலே சொல்லி, ஆண்டவர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்று சொல்லி அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். மரியாளும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே வந்து மார்த்தாள் சொன்ன அதே வார்த்தையை இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சொல்கிறார். ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருப்பீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லி. இவர்கள் இருவருக்கும் முன்பாகத்தான் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர்களை நோக்கி நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசம் என்பது கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் இன்றியமையாதது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமான காரியம் எதுவுமே செய்ய முடியாது. மரணத்தை நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து முதலாவது வென்றெடுத்த, முதல் மரணத்தை ஜெயித்த கிறிஸ்து ஜெயபாலர். அவர் மரித்து உயிர்த்தெழுந்த நிமித்தமாகத்தான் 8 நாளைக்கு பின்பு தன் சீஷர்கள் மத்தியிலே அவர் வெளிப்பாடு கொடுத்தார். எப்படி இந்த லென்த் காலங்களிலே 6 வாரங்கள் கிறிஸ்துவை அறிவதற்கு, பக்தி வாழ்க்கையில வளர்வதற்கு இந்த 6 வாரங்கள் உதவி செய்ததோ, அதை போல உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மீண்டும் 6 வாரங்கள் இந்த பூலோகத்திலே மனிதர்களுக்கு அநேகருக்கு தரிசனமானார். இந்த தரிசனமான எதற்காக தரிசனமானார்னால், பிதாவினுடைய சித்தத்தை அறிந்து செயல்படுத்துவதற்கு தன் சீஷர்களை அழைத்தார். அந்த சீஷர்கள் மீண்டும் கிறிஸ்து விட்டு சென்றிருக்கிற பணியை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 6 வாரம் அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர் மத்தியிலே தரிசனமாக மாறினார். இந்த தரிசனத்தினுடைய அடிப்படை மைய கருத்து என்று சொல்லி பார்ப்போமே என்று பார்ப்போமே என்றால், 42வது வசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் நீர் எனக்கு செவி கொடுக்கிறீர். பிதாவை நோக்கி கிறிஸ்து சொல்லுகிறார், நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். பிதாவினிடத்திலே குமாரன் வாயிலாக நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் பிதா அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். அப்படித்தான் குமாரனாய் கிறிஸ்து சொல்லுகிறார், நீர் என்னை அனுப்பினதில் சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படி அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன். என்ன சொன்னேன் என்றால், லாசருவே வெளியே வா என்று சொல்லி உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அவருடைய சொல்லுக்கு இந்த ஜனங்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, 4 நாட்கள் ஆகிறது அவன் மரித்து அடக்கம் செய்யப்பட்டு விட்டோம், இப்பொழுது நாருமே அந்த சரீரத்திலே புழு உண்டாகிருக்கும் என்று சொல்லி வேதனையோடு, கண்ணீரோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்துடைய உள்ளத்தை உடைத்தது. இயேசு கிறிஸ்து கண்ணீர் விட்டார், ஆவியிலே கலங்கி.
அப்படி கண்ணீர் விட்ட இயேசுதான் இப்பொழுது கல்லறையின் மேற்கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்கிறார். லாசருவை பார்த்து உரத்த சத்தமாய், மரித்து போன சடலத்தை பார்த்து உரத்த சத்தமாய் வெளியே வா லாசரு என்று சொல்கிறார். லாசரு அப்படியே வெளியே வருகிறார். இயேசு கிறிஸ்து அங்கு கூடிய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், பிதாவினுடைய சித்தத்தை எனக்கு பின் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அறிந்து இவனுடைய கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தைக்கு அந்த கட்டுகள் எல்லாம் பொடி பொடியாக போகும். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில இருந்த பொழுது அவர்கள் தேவனை துதித்தார்கள். இரும்பு சங்கிலியால் கட்டி தலைகீழாக தொங்க வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் துணியின் சத்தத்தை கேட்ட பொழுது இரும்பு சங்கிலிகள் நூல் நெருப்பில் விழுந்ததைப் போல அது பொடி பொடியாக தெரித்தோடியது. பேதுரு 4 அடுக்கு காவல் வைத்து அவர் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தார். அந்த பேதுருக்கும் கர்த்தருடைய வார்த்தை தூதன் வந்த பொழுது அந்த வார்த்தையிலே பல கட்டுகள், சங்கிலிகள், இரும்பு கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து லாசரு வெளியே வந்த பொழுது அந்த லாசருவுக்கு அவர் ஒரே வார்த்தையிலே அந்த கட்டுகளை அவிழ்த்திருக்கலாம். ஆனால் பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்கு குமாரனுக்கு பின்பு நமக்கு பல பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளிலே ஒன்றுதான் இவன் கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள். இன்றைக்கும் ஒரு மரணத்தை போல ஒரு கொடிய ஒரு வேதனை எங்கு இருக்காது. அது எவ்வளவு பெரிய வயது சென்றவங்களாக இருந்தாலும் கூட கடந்த நாட்களிலே பார்த்தோம், பிரான்சிலே போப்பாண்டவர் பிரான்சிஸ் என்கிறவர் 88 வயதிலே தன் ஜீவனை இழந்து போனார். ஆனாலும் கூட அவருடைய மரணத்தை தாங்க முடியாதபடி உலகத்திலே இருந்து 150 நாடுகளிலே இருந்த முக்கியமான தலைவர்கள் போய் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். ஏன்னா அவருடைய இறப்பு அநேக உள்ளங்களை தொட்டது. அப்ப அந்த இறப்பு என்கிற போது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துக்கமான ஒரு காரியம். அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனிதன் சந்தித்தாலும் அவைகளிலே இருந்து விடுதலை பெற முடியும். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். ஜீவன் உண்டாகும்படி அவர் மரித்தோரிலிருந்து முதற் பலனாக உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து அந்த காலை வேளையிலே நமக்கு சொல்லுகிறார், இவனுடைய கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் சொல்லி. இன்றைக்கு எப்படிப்பட்ட சிக்கலிலே, துன்பத்திலே, துயரத்திலே, வேதனையிலே, கண்ணீரிலும் கவலையிலும் சிக்குண்டு தவிக்கிற மக்கள் இந்த உலகத்திலே ஏராளமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு கர்த்தர் அவருடைய திருப்பணியை செய்வதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். இந்த பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்தில் இருக்கிற ஊழியர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படித்தான் இந்த காலவேளையிலே அழைத்திருக்கிறார். அநேகருடைய கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு தேவனுடைய மகிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரித்தோர் உயிரோடு எடுக்கிற வல்லமையை பிதாவாகிய தேவன் ஆதி திருச்சபையில இருந்த இஸ்ரவேலுக்கும் கொடுத்து வைத்திருந்தார்.
நாம் 2 ராஜாக்கள் புத்தகங்களிலே 4ஆம் அதிகாரத்திலே ஒரு வரலாற்று சம்பவத்தை பார்க்கிறோம். எலிசா என்கிற ஒரு தீர்க்கதரிசி ஊழியத்துக்கு சென்ற பொழுது அங்கு இருக்கிற சினேமியாள் என்கிறதான அந்த தேசத்தில் இருக்கிற சினேமி என்கிறதான அந்த பெண் ஒருவர் இந்த தீர்க்கதரிசி ஊழியக்காரரை அதிகமாக அவர் நேசித்தார். அதிகமாக அந்த ஊழியக்காரருக்கு பணிவிடை செய்யும்படிக்கு சுனேமிக்கு போயிருந்த அந்த எலிசா என்ற தீர்க்கதரிசிக்கு பல வகையிலே உதவி செய்து வந்தார். அந்த ஊழியத்திலே உதவி செய்ததை இந்த ஊழியக்காரர் அந்த தீர்க்கதரிசியாகிய எலிசா பார்த்த பொழுது, இந்த பெண் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் கர்த்தருடைய ஊழியத்திற்கு தன்னை இவ்வளவு அர்ப்பணிக்கிறார்களே, நமக்கு இவ்வளவு உதார்த்தமான உதவிகளை செய்கிறார்களே, இவர்களுக்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விசாரித்த பொழுது, அவள் வயது சென்றவளாக இருந்தாலும் கூட தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவள் கேட்கவில்லை. ஆனால் இந்த தீர்க்கதரிசி அவளுக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுப்பதற்காக தீர்க்கதரிசி உரைக்கப்படுகிறது. இந்த தீர்க்கதரிசனத்தின் படி இந்த சுனேமியருக்கு எலிசா என்கிற தீர்க்கன் மூலமாக ஒரு குழந்தை உண்டாக்கப்படுகிறது. அந்த குழந்தை சிறு வயதில் இருக்கிற பொழுது சாதாரண தலைவலி, ஒரே ஒரு நோய்வாய்ப்பட்டுதான். எப்படி லாசரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி கிறிஸ்தவருக்கு சொல்லி அனுப்பின பொழுது அவர் கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை, பிதாவுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்தாரோ அதை போல இவரும் ஊழியம் செய்கிற பொழுது இந்த குழந்தைக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டது, தலைவலி. அந்த தலைவலி காலையில வந்து தலைவலி மதிய வரைக்கும் இருந்து அந்த குழந்தை இறுதியிலே மரித்து போகிறது. மரித்து போன செய்தி தாய்க்கு மட்டும் தெரிகிறது. அந்த தாய் விசுவாசத்தோடு உன் தேவன் இந்த குழந்தையை உயிரோடு எழுப்ப வல்லவர் என்ற ஒரே ஒரு நம்பிக்கையோடு தீர்க்கதரிசி இடத்திலே ஓடோடி வருகிறார். செய்தி சொல்லப்படுகிறது. தீர்க்கதரிசி மீண்டும் அந்த சூனேமியாள் என்கிற அவருடைய இல்லத்துக்கு வருகிறார். அந்த குழந்தையோடு இந்த தீர்க்கதரிசி தன்னுடைய உடலிலே இருக்கிற ஆவியை அந்த குழந்தையின் மேல் எடுக்கும்படி சூடேற்றுகிறார். அந்த குழந்தைக்குள் ஜீவன் வருகிறது. மரணமே சந்தித்தாலும் நாம் நம்புகிற தேவன் மீது இருக்கிற விசுவாசம் சற்றும் குறையாமல் இருக்குமேயானால், இந்த சுனேமியாளுக்கு இருந்த விசுவாசம் சற்றும் குறையாமல் இருந்தபடியால் அவள் நம்பிக்கை வீண் போகவில்லை. பிதாவாகிய தேவன் அவள் நம்பிக்கைக்கு அச்சாரமாக அந்த தீர்க்கதரிசி மூலம், எந்த தீர்க்கதரிசி மூலமாக உரைக்கப்பட்ட குழந்தையை பெற்றெடுத்தாலோ அந்த தீர்க்கதரிசியின் மூலமாகவே மீண்டும் அந்த குழந்தை ஜீவனை தேவன் கொடுக்கிறார். ஜீவனை பெற்றுக்கொண்டு அந்த குழந்தையை மீண்டும் அந்த சுனேமியிடத்தில் ஒப்படைக்கிறார்.
இந்த விசுவாசம் இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு தேவை என்பதற்கு அந்த வரலாற்று சம்பவம் நமக்கு முன்குறிக்கப்பட்டிருக்கிறது. மரணத்தை போல ஒரு கொடிய ஒரு வேதனையான சம்பவம் வேறு எது இருக்க முடியாது. அதான் மரணமே நம்மை நேரிட்டாலும் கூட அவைகளிலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கும்படிக்கு, அப்படிப்பட்ட சூழலில் அவர்களுடைய கட்டுகளை அவிழ்க்கும்படிக்குத்தான் இயேசு கிறிஸ்து நம்மை உயிர்த்தெழுந்தவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பின் பிரகாரமாய் நாம் செய்ய வேண்டும் என்பதற்கு வரலாற்று முன் சம்பவங்கள் ஏராளமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பேதுரு ஆண்டவரை மறுதலித்து போனாலும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவரிடத்திலே திரும்ப திரும்ப சென்று, பேதுருவை என்னை நேசிக்கிறாயா, என்னை நேசிக்கிறாயா என்று கேட்ட பொழுது, ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன் என்பதை அறிவீர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துடைய அந்த ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட அழைப்பிலே உண்மையாய் கடந்து வந்தது நிமித்தமாக இப்பொழுது அந்த பேதுருவிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டுள்ள ஒரு வரலாற்று சம்பவம். வயது சென்ற ஒரு பெண்மணி தெற்கால் என்கிற அந்த தபித்தாளே, அந்த சீசி வயது சென்று நோய்வாய்ப்பட்டு தன் இறுதி காலத்திலே இறுதி மூச்சை அவர் விட்டு விடுகிறார். அவர் செய்த நன்மைகளை கூடி நின்ற பல விதவைகளும் விசுவாச பெருமக்களும் அவருடைய பிரிவு தாங்காமல் கண்ணீரோடு கலங்கி நிற்கிறார்கள். அப்படி கலங்கி நிற்கிற பொழுது இதற்கு விமோச்சனம், நமக்கு ஆறுதல், நமக்கு பாதுகாவல் எங்கே இருக்கிறது என்பது பேதுருவிடத்தில் ஓடோடி வந்து சொல்லுகிறார்கள். எங்களுக்கு இந்த தபித்தாள் என்கிற இந்த சீசிகள் செஞ்ச நன்மைகளை பாருங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் அவர் செய்த உதவிகளெல்லாம் அடையாளமிட்டு வரிசைப்படுத்தி பேதுருவிடத்தில் சொல்லுகிறார்கள். பேதுரு அவருடைய சொற்களை எல்லாம் கேட்டு அவருடைய துக்கத்தை அறிந்து அந்த பிரேதத்திற்கு முன்பாக முழங்கால் படியிட்டு விசுவாசத்தோடு ஜெபித்து ஆண்டவர் சொன்னதை போல எப்படி ஆசிரியருடைய கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கு சொன்னாரோ அதை போலவே பேதுரு ஜெபித்து தன் கரத்தை நீட்டி தபித்தாளே எழுந்திரு என்று சொன்ன பொழுது ஜீவனற்று கிடந்த அந்த சடலத்துக்குள் கிறிஸ்துவின் வாயிலாக தபித்தாளுக்குள் ஜீவன் வருகிறது, உயிரோடு எழுப்பி அவர்களுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கும் இந்த கால வேளையிலே பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்தின் வாயிலாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்விலே காணப்படுகிற கட்டுகளை, துன்பம், துயரம், வேதனை, கண்ணீர், கவலை, பாடுகள் விடுதலை உண்டாக்கும்படிக்கு தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். நீங்கள் எத்தனை பேர் இந்த விசுவாசத்தில் நிலைநிற்கிறீர்கள் என்பது தெரியாது. அடியேன் கடந்த நாட்களிலே பலவீனப்பட்டு மருத்துவமனையில் இருந்த பொழுது பல ஊழியர்கள் ஜெபித்தார்கள். இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறேன். எனக்கு அறுவை சிகிச்சை நடப்பதற்கு முன்பாக என்னால் இந்த வேதனை தாங்க முடியவில்லை, நேரம் இல்லாத நிமித்தமாக அதிகமாக எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியவில்லை.
நான் அந்த மருத்துவரிடத்திலே சொன்னேன், நான் மரித்து விட்டால் என்னுடைய சரீரத்தை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் கொடுங்க, இறப்புக்கு பின்பு என் சரீரம் மருத்துவருக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும் என்று சொன்னேன். அவங்க ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டு என்னுடைய இளைய மகளிடத்திலும் என் சகோதரிகளிடத்திலும் அவர்கள் மரண சாசனத்திலே கையெழுத்தான். இந்த இறப்பு நாங்கள் வந்து ஹை ரிஸ்க் எடுத்து தான் பண்றோம். அவருடைய ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்குது. அறுவை சிகிச்சைக்கு அவருடைய சரீரம் ஒத்துழைப்பு கொடுக்காது. ஆப்ரேஷன் பண்ணலைனாலும் அவர் மரித்து விடுவார், பண்ணினாலும் நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய விசுவாசம் என் தேவன் மீண்டும் எனக்கு ஜீவனை கொடுப்பார் என்பது எனக்கு அநேக விசுவாச பெருமக்கள், அநேக ஊழியர்கள், அநேகர் ஜெபித்தார்கள். அந்த விசுவாசம் வீண் போகாதபடிக்கு இன்றைக்கு ஜீவனோடு கர்த்தர் எனக்கு உங்களை சந்திக்கும்படி உதவி செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசம் இருக்குமேயானால் எப்படி கிறிஸ்து லாசருவை உயிரோடு எழுப்பி அநேகருக்கு இப்படிப்பட்ட பாடுகள் வரும்போது என் பிள்ளைகள் அவருடைய கட்டுகளை அவிழ்க்க வேண்டும் என்று சொல்லி நம்மிடத்திலே ஒரு உன்னத பணியை கொடுத்திருக்கிறார். தீர்க்கதரிசியாக எலிசாவினிடத்திலே அந்த உன்னத பணி கொடுக்கப்பட்டது. அந்த பணியை திறந்து பிதாவின் மூலமாக குமாரன் வாயிலாக உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தன்னுடைய சீசனை கொண்டு, பேதுருவை கொண்டு, தபித்தாள் என்கிற சீசை வயதானவர்களுக்கு, அவருக்கு வயது முடிந்து விட்டது, ஆனாலும் கூட வேண்டுதல் செய்த பொழுது விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் வந்த பொழுது தபித்தாளுக்கு ஜீவனை கொடுத்தார். அந்த தேவன் தான் இந்த காலவேளை நமக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த தேவன் தான் சொல்லுகிறார், அநேகருடைய வாழ்க்கையிலே நம் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கவில்லையே, பிள்ளைகளுக்கு படிப்பு இல்லையே, நல்ல வேலை வாய்ப்பு இல்லையே, தொழில் நமக்கு செழிக்கவில்லையே, நம்முடைய வாழ்க்கையில பல அடிகள் கருக்களாகவே இருக்கிறது, ஒரு மேன்மையும் காண முடியவில்லை இருக்கிறது. யாரெல்லாம் நம்ம நினைத்து கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறோமோ அவர்களுக்காக வேண்டித்தான் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய கட்டுகளை அவிழ்க்க முடியும் இந்த காலவேளை கர்த்தர் அழைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே நாம் கடந்து வருவதனால் அந்த விசுவாசத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணி, அது மரணமே ஆனால் சம்பவமாக இருந்தாலும் அது ஜீவனை கொடுக்கிற தேவனுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறது. அதனாலதான் ஆதி திருச்சபை மக்கள் சொன்னார், கர்த்தாவே ஒரு வார்த்தை சொல்லும், எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாய் மாறும் என்று சொல்லி இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றுகிற ஒரு உன்னத வேலையை கர்த்தர் நம் கரங்களிலே கொடுத்திருக்கிறார். அந்த வேலைக்கு நம்மை நாம் தகுதிப்படுத்துவோம். பணிந்து குனிந்து தேவ சமூகத்திலே நாம் தொழுது கொள்ளுவோம். அநேக கட்டுகளை அவிழ்த்து விடுவோம். அது நிமித்தமாக நமக்கு என்ன மேன்மை கிடைக்கும் என்று சொல்லி பார்த்தோமே என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஊழியத்தை பார்க்கிற பொழுது அநேக ஜனங்கள் ஓடி ஓடி வந்தார்கள். ஆனால் அப்படி வந்த ஜனங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பின லாசருவை பார்ப்பதற்கும் திரள் கூட்ட ஜனங்கள் ஓடோடி வந்தார்கள் என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்திலே மிக தெளிவாக சொல்கிறது.
லாசருவை காண்பதற்கு. அந்த லாசரு எப்படிப்பட்டவர் என்று சொல்லி அதற்கு முன்பாக அதே ஊரிலே தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கும் கர்த்தனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற நாமும் நம்மை கொண்ட பல விதமான அற்புதங்களை கர்த்தர் இயேசு கிறிஸ்து நடத்த விரும்புகிறார். அந்த அற்புதத்தின் வாயிலாக இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் இருக்கிற அநேகர் காணும்படிக்கு நம்ம எண்டையிலே ஆண்டவர் அழைத்து கொண்டு வர ஆத்தும ஆதாய பணி செய்யும்படிக்கு கர்த்தர் நம்மை பயன்படுத்துவதற்காக அந்த காலவேளையிலே அழைக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை நமக்குள் கிரியை செய்யும்படி தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மார்த்தாள் மரியாளுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட ஆண்டவரே இந்த துன்பமான சூழ்நிலை, கஷ்டமான ஒரு காலகட்டத்திலே என் ஆண்டவர் சொன்னீங்க, ராஜா ராஜா, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுடைய மகிமையை காணும்படிக்கு மனுஷனிடத்தில் இந்த பணி கொடுக்கப்பட்டது. இந்த பணி அநேக கட்டுகளை அவிழ்த்து விடும்படிக்காக அழைக்கப்பட்ட அழைப்பு ராஜா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே இன்னைக்கு வியாதிப்பட்ட மக்கள் ஏராளமா இருக்கிற, மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, மனுஷனால் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட மக்கள் ஏராளம் இருக்கிறாங்க, பெற்றோர்களால் ஆண்டவரே கைவிடப்பட்ட பிள்ளைகளை ஏராளம், பிள்ளைகளால் பெற்றோர்களை கைவிடப்பட்ட மக்கள் ஏராளம் ராஜா. உலகத்திலே எங்களுக்கு வாழ்விலே இருக்கிற தற்கொலை நாடி ஓடுகிற பிள்ளைகள் ஏராளம் ராஜா. அப்படிப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும் எல்லா விதமான துன்பம், துயரம், கட்டுகளை இந்த இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துல நாங்கள் கட்டவிழ்க்கிற ராஜா. ஜீவன்கள் வெளியேறப்பட்டது ராஜா. விசுவாசத்தோடு உங்களுடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த விசுவாசத்திலே வேர் கொண்டு கனி கொடுக்கிற பிள்ளைகளை மாற்றுகிறாங்க. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த பேதுருவை போல நீர் மாற்றி இந்த ஊழியத்திலே நிலைநிறுத்த வேண்டுமா, உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். கர்த்தனை தொடர்ந்து ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் சமர்ப்பித்த நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.